அதிகமான மக்கள் அல்லாஹ் அதிகமான மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் என்றா தன்னிடம் இல்லாத விஷயங்களை நினைச்சு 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 நொந்து போய் ஒரு கட்டத்தில் அப்படியே அல்லா மீது கொஞ்சம் வெறுப்பு மாதிரி நடந்து கொள் நிலையை வார்த்தையில வெளிப்படும் யோசிச்சா வந்து அமைதி வரும் அந்த அமைதி நன்றி உணர்வை ஏற்படுத்தும் அந்த நன்றி உணர்வு ஏற்பட்டா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சு கொண்டு புரிதா அந்த இந்த இந்த நல்லா வழங்கி கொள்ளுங்க நாம எப்பயும் அந்த என்ற இல்லாத பத்தி யோசிச்சா குறை மனப்பான்மை வரும் குறை மனப்பான்மை வந்தா நன்றி செலுத்துவதில் குறைபாடு ஏற்படும் நன்றி செலுத்துவதில் குறைபாடு ஏற்பட்டால் அல்லாஹுடைய அதாபு வரும் அதாபு எப்படி வரும் உள்ளத்துக்கு வரும் உங்களுக்கு தாரதுல தடை செய்வதன் மூலமாக வரும் அவங்க சொல்றது அப்ப அல்லாஹ் சொல்றேன் சக்கரத்தும் சீதனுக்கும் சுக்குரி வந்து அல்லா அதிகப்படுத்துவான் வலையின் கஃபர்த்தும் சொல்லுங்க நீங்க புறக்கணித்தால் இந்த குஃபுர்ன்னு சொன்னால் என்ன இந்த இடத்துல குஃப்ரானும் கண்டு கண்டுகொள்ளாம இருப்பது அதை புறக்கணிக்கிறது நன்றி செலுத்தாம இருந்தால் இன்னும் அதாபி லசதி இந்த அதாப் வந்து கடுமையாக இருக்கும் அப்ப எனவே ஒரு மனிதன் தனக்கு வழங்கப்பட்ட ஆயிரம் அருள்களுக்கு நன்றி செலுத்த மறந்து விட்டு யாரோ ஒருவருக்கு அல்லாஹ் ஏதாவது ஒண்ணு விசேஷமா கொடுத்திருந்தா அதை பார்த்து எனக்கு அது கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கல நொந்து அல்லாவுக்கு நன்றி செலுத்த மறந்து விடுகிறான் ஆனா அவனுக்கு இல்லாத ஆயிரம் அருள் இவன் இருக்கும் पुरीदा